நான் வராகி அம்மன் பேசுகிறேன். என் பாக்கிய பெற்ற மக்களே, பயப்படாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்த துன்பங்கள் எல்லாம் முடிவடைகின்றன. எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கிறது. உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். நீங்கள் விரும்பும் காரியங்களை நிச்சயமாக நிறைவேறும். என் பாதங்களில் பக்தியுடன் மேற்கொள்வதால் சக்தி, சாந்தி, சுபிக்கம் உங்கள் வாழ்க்கையில் நிரம்பும். நான் உங்களுடன் இருக்கிறேன், எப்போதும் என்றும். வராகி அம்மன் திருவருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும்.
அம்மா வாராகி வந்து விட்டாள்.
பக்கத்துணையாக அம்மா வாராகி வந்து விட்டாள்.
துக்க நிவாரணியாய் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
துக்க நிவாரணியாய் அம்மா வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள், அம்மா வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள், அம்மா வாராகி வந்து விட்டாள்.
வாராகி வந்து விட்டாள், அம்மா வாராகி வந்து விட்டாள்.